ஒரு வார்டு உறுப்பினர் கூட எங்க சமுதாயம் சார்ந்தவங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை சமுதாயத்துல எந்த உரிமையும் கொடுக்கல. கொடுக்க வச்சு இன்னைக்கு இருக்க சமுதாய அரசாங்கத்தை சார்ந்து நாங்கள் எவ்வளவு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் சமுதாயம் உள்ள அனைவரும் போராடியுள்ளோம். இன்று வரை போராடி கொண்டுதான் இருக்கிறோம்.
இல்ல, போயர் இன மக்கள் 13 பிரிவுகள்ல இருந்தாலும் கூட ஒரு சில பிரிவுகள் வந்து எம்பிசி பிரிவுல இருக்கிறீங்க, ஒரு சிலர் பிசி பிரிவுல இருக்கீங்க. எதனால இந்த பிரிவினை வந்து?
2009 எங்க உழைப்பாளர் மக்கள் கட்சி ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 7 சட்டமன்ற தொகுதியிலும் 6 நாடாளுமன்ற தொகுதியிலும் வாங்கியிருக்கோம். அதுல வந்து பெரும்பாலான ஓட்டுகள் எங்களுக்கு வந்து 5000 ஓட்டு நாங்கள் தனிச்சு நின்று 10,000 ஓட்டு, 5000 ஓட்டு, 20,000 ஓட்டு இன்னும் வாங்கியிருக்கோம். சமுதாயத்துக்கு உண்டான இடஒதுக்கீடு கொடுக்கும் போது எங்களுக்கு உண்டான கட்டுமான துறையிலோ அரசு சார்ந்த துறைகளோ எங்களுக்கு அரசு பொது ஒப்பந்ததாரர்கள் இவ்வளவு எங்க போய சமுதாயத்துக்கு கொடுக்கணும் அன்னு ஒரு பரிந்துரை நாங்கள் பல முறை நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். ஏன்னா வந்து எங்களுக்கு கண்டிப்பா இடையூறு இருக்கு. அந்த தொழில் சார்ந்தவர்கள் தான் எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த 90% பேர் கட்டுமான தொழிலும் கல் வடிவம் மண் வேலை செய்வது தான். இன்னைக்கு எந்த துறையில் எடுத்தாலும் எங்க சமுதாயத்தை சேர்ந்தவர் யாரும் இல்லாத இந்த கட்டுமான தொழில். ஆனால் இப்பொழுது திரும்பவும் எங்களுடைய போராட்டம் தொடரும். கட்டுமான நல வாரியம் எங்கள் போய சமுதாயத்துக்கு வழங்க வேண்டும். இந்த நாடார் சமூகத்தில் எங்களோட சமுதாயத்தில் நாடார்கள் சதவீதம் கம்மி. அவர்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற அளவுக்கு இந்த போயரோட சமுதாயம் கிடைக்கல. அரசியல் மாற்றம் வேணும் சார். அரசியல் மாற்றம் இருந்தால்தான் இருவர் ADMK DMK மாறி மாறி ஆட்சி செய்வதில் ஊழல், 2 பேரும் ஊழல்வாதிகள், 2 பேரும் ஊழல் நடக்கிறது. அன்றைய சூழ்நிலையில் ஐயா ராமதாஸ் ஐயா எக்கனாமிக்ல கொஞ்சம் வளர்ந்திருந்தாலும் அவர் வந்து போராட்டம் நடத்துறதுக்கு அவருக்குள்ள வந்து ஒரு நிதியோ பைனான்ஸ் ரீதியோ சப்போர்ட் இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு எங்க சமுதாயத்துக்கு இந்த எஸ்ஆர் முறை கண்டிப்பாக தேவை, சமுதாயத்துக்கு நாட்டுக்கு தேவை. கள்ள ஓட்டுகள், 2 ஓட்டுகள், 4 ஓட்டு வைத்திருக்கலாம் களை எடுப்பது அரசாங்கத்தோட கடமை. ஆனால் இதற்கு முன்கூட்டியே வழிமுறைகள் சரியான முறையில் வகுத்து அந்த அப்ளிகேஷன் உள்ள சரியான முறையில் வந்து ஃபில் பண்ணி கொஸ்டின் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கணும். மாநில பொருளாளர்.
இனிய தமிழக நண்பர்களே, உழைப்பாளி மக்கள் கட்சியினுடைய மாநில பொருளாளர் திரு SMK.குமரன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். போயரின மக்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களை முன்னெடுத்து வரக்கூடிய உழைப்பாளி மக்கள் கட்சியின் சார்பாக அவருடைய அரசியல் கருத்துக்களையும் இன்றைய போயர் மக்களின் சூழ்நிலைகள், அவர்களின் கோரிக்கைகள் நிறைவேறியிருக்கிறதா என்பதை குறித்தும் பல்வேறு விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். இனிய தமிழ் வணக்கம் சார்.
வணக்கம் சார். தமிழ் வணக்கம் எல்லாருக்கும்.
மாநில துணை செயலாளராக இருந்து பொருளாளராக உயர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எங்களின் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
உங்களுடைய கோரிக்கைகள் ஒரு 5-6 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களை முன்னெடுத்திருந்தீங்க. அந்த கோரிக்கைகள்ல முதலாவது சட்டநாத கமிஷன், அது வந்து அதனுடைய இதை அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த கமிஷன் குறித்து என்னன்னு சொல்லிடுங்க சார். அது அந்த கமிஷன் எதுக்காக அமைக்கப்பட்டது, அது கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கைகள் என்னன்றது.
சட்டநாத கமிஷன் இடஒதுக்கீடு வழியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து சமுதாயத்துக்கு உள்ள இடஒதுக்கீடுகள், மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அவருடைய குறைகள் என்ன, நிறைவுகள் என்ன, எந்தெந்த அமைப்புக்கு எவ்வளவு எவ்வளோ இடஒதுக்கீடு பண்ணலான்ட்டு ஒரு தனி சட்டநாத கமிஷன் அமைச்சு ஐயா ஸ்டாலின் மு.க. ஸ்டாலின் ஐயாவோட இருந்த தலைமையில DMK ஆட்சியில தான் கலைஞர் ஐயா இதை வந்து அமல்படுத்தினார். அந்த சட்டநாத கமிஷன் பிரகாரம் போயர் ஒதுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த எங்க போயர் சமுதாயம், போயரோட சமுதாயம், ஒதுக்கப்பட்ட சமுதாயத்தில் உள்ள எந்த ஒரு அரசியல் அங்கீகாரமும் அமைப்பும் எங்களுக்கு உண்டான சமுதாயத்துக்கு உண்டான எந்த ஒரு அடிப்படை உரிமை எங்களுக்கு கிடைக்கல. ஒரு நாடாளுமன்ற தேர்தலிருந்து, சட்டசபை தேர்தலிருந்து, பாராளுமன்ற தேர்தலும் ஒரு வார்டு உறுப்பினர் கூட எங்க சமுதாய சார்ந்தவங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை சமுதாயத்துல எந்த உரிமையும் கொடுக்கல. கொடுக்க வச்சு இன்னைக்கு இருக்க சமுதாய கட்டத்துல அரசாங்கம் வந்து சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து இன்று வரைக்கும் எங்களுக்கு உண்டான எந்த ஒரு அடிப்படையும் அங்கீகாரமோ இந்த அரசாங்கமோ ஆண்ட அரசியலோ ஆண்டுகின்ற அரசியலோ எந்த அடிப்படையும் எங்களுக்கு பண்ணி தரல. நாங்கள் போராடி போராடி எதையும் வாங்க முடியவில்லை எங்களால். எங்களுக்கு சட்டசபையில் உள்ள எங்களுடைய போயர் கொண்ட மக்கள் தொகை இன்றைய அளவில் 55 லட்சம் பேர் உள்ளனர் தமிழகத்தில். இந்த தமிழகத்தில் உள்ள சராசரி சதவீதம் பார்த்தால் இன்று ஓட்டு எடுப்பு கணக்கு செய்வதால் 4.55% எங்களோட ஓட்டு சதவீதம் உள்ளது. ஆகையால் குறைந்தபட்சம் எங்கள் இடஒதுக்கீடுக்கு பார்க்கும்போது 3.5% எங்களுக்கு இடஒதுக்கீடு செய்ய வேண்டும். இந்த அரசாங்கத்தை சார்ந்து நாங்கள் எவ்வளவு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் சமுதாயம் உள்ள அனைவரும் போராடியுள்ளோம். இன்று வரை போராடி கொண்டுதான் இருக்கிறோம்.
இல்ல, கடந்த கால ஆர்ப்பாட்டங்கள் பொழுது 70 லட்சம் போயரின மக்கள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தது. இப்பொழுது 55 லட்சம் குறிப்பிடுறீங்க. ஏன்னா வளர்ச்சி, மக்கள் தொகை வளர்ச்சி அதிகரிப்பதாக ஓட்டு சதவீதம்
இல்ல ஓட்டு சதவீதம் சொல்றேன் நான். ஓட்டு சதவீதம் 55 லட்சம் சதவீதம் ஓட்டு சதவீதம் இருக்காங்க.
55 லட்சம் ஓட்டு இருக்கிறது.
ஆமா, இப்ப எங்களுக்கு இந்த 55ல இருந்து 70 லட்சம் பேர் எங்க போயர் சமுதாய மக்கள் இருக்காங்க. அதுல வந்து 55% குறைந்தபட்சம் 55 லட்சம் பேர் ஓட்டு உரிமை உள்ளவர் இருக்காங்க. ஏனென்றால் அவங்க யாரும் முன்னுரிமை கொடுத்து எங்க சமுதாயத்துக்காக எந்த ஒரு அடிப்படையும் அரசாங்கம் செய்து தருவதில்லை. ஏனென்றால் அந்த ராஜராஜ சோழர் காலத்திலிருந்து எங்கள் போயர் சமுதாயம் எப்படி வர்ற தெலுங்கிலிருந்து உருவானதுதான் எங்க சமுதாய மக்களுக்கு போயர் கட்டுமான தொழில் சார்ந்தவர்கள் தான் எங்களோட சமுதாயமே. கல் உடைக்கும் கட்டுமான தொழில் சார்ந்தவர்கள் தான்.
இல்ல, கிட்டத்தட்ட 13 பிரிவுகள் இருக்குங்க இல்லையா? இந்த 13 பிரிவுகளையும் ஒன்றிணைத்து போயர் என்கின்ற பொது பெயர்களை அழைப்பதற்கு கலைஞர் அவர்கள் ஒரு அரசனை கொண்டு வர இருப்பதாக அவருடைய தேர்தல் அறிக்கையில், அவருடைய காலகட்ட தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தார்.
எஸ் 13.
அதன் பிறகு ஏன் அது வரல? ஏன்னா அது அவருடைய ஆட்சி காலத்திற்கு அடுத்து 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி ஆண்டுவிட்டு திரும்பவும் 5 ஆண்டுகள் திமுக ஆட்சி, கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த கோரிக்கை ஏன் அப்படியே நிலுவையில இருக்கு?
நாங்கள் பலமுறை அரசை வலியுறுத்தி எங்களை அனைத்து சமுதாயம் 16 சமுதாயங்கள் சார்ந்த ஒரே ஜாதி சார்ந்தவர்கள் ஒரே ஒரு கொள்கையை வந்து அரசு பலமுறை வலியுறுத்தியுள்ளோம். ஏனென்றால் அரசு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது அந்த சமுதாயத்துக்கு உண்டான அடிப்படையில் இடஒதுக்கீடு தர வேண்டும். இடஒதுக்கீடு தரும்போது எங்கள் சமுதாயத்துக்கு உண்டான ஒருமத்த கருத்தோட எங்களுக்கு போதை சமுதாய இட ஒற்றுமை போதற்கு உண்டான ஒரே ஒரு ஜாதி சான்றிதழ் வேண்டும் என்று கேட்டுள்ளோம். அரசு இதை பலமுறை இந்த ஆண்டு அரசையும் ஆண்டு கொண்ட அரசையும் பலமுறை நாங்கள் வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் பண்ணியும் எங்களுக்கு உண்டான உரிமையை இன்று வரை போராடி கொண்டிருக்கோம். சுதந்திரம் பெற்ற நாளில் எங்களுக்கு உண்டான அடிப்படை உரிமை இதுவரை எங்களுக்கு கிடைக்கவில்லை.
இப்ப நீங்க போயர் இன மக்கள் 13 பிரிவுகள்ல இருந்தாலும் கூட ஒரு சில பிரிவுகள் வந்து எம்பிசி பிரிவுல இருக்கிறீங்க, ஒரு சிலர் பிசி பிரிவுல இருக்கீங்க. எதனால இந்த பிரிவினை வந்து?
இந்த உள்ள அடிப்படை சில பேர் வறுமை கோட்டுக்குள்ள இருக்குவாங்க. இந்த பிரிவு போனா நம்ம சலுகை கிடைக்குது, எஸ்சி பிரிவு போனா நம்ம சலுகை, டிஎன்டில போனா நம்ம சலுகை கிடைக்குது. அந்த வறுமை கோட்டில் இருக்கிறவங்க வந்து அந்த பிரிவு போய் சில பேர் அவங்க வந்து மாற்றிக்கொள்ளிட்டு எனக்கு தான் வேண்டாம், இதற்குள்ள எங்க இந்த ஒரு அடிப்படை எங்களுக்கு உரிமை கிடைக்கல, எங்க ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. ஒரு சின்ன ஒரு ஒரு கவர்மெண்ட் துறை, அரசாங்க உதவி, அரசாங்க தொழிலோ அரசாங்க சம்பந்தப்பட்ட எந்த ஒரு துறைக்கு போனாலும் அந்த இடஒதுக்கீடு பிரகாரம் எங்களுக்கு கொடுக்கறதில்லை.
இல்ல, இப்ப நீங்க அந்த 13 பிரிவுகளும் ஒன்றிணைத்து போயர் அப்படின்றதே வந்து சீர்மரபினர் அல்லது வந்து பழங்குடியினர் பட்டியலில் கொண்டு வரணும்னு உங்களுடைய கோரிக்கை இருக்குது.
எங்க கோரிக்கை நாங்கள் வலியுறுத்திருக்கோம். பட் ஆனா எங்க அந்த 13 பிரிவுகள் உள்ளவங்க 16 பிரிவுகள் உள்ள வந்து 2 பிரிவுகளாக இப்போது இருக்காங்க. அவருக்கு ஒருங்கிணைத்து ஒரே பிரிவுகளாக நாங்க போயர் சமுதாய ஒற்றுமை வேணும்னு கேட்டுக்கோம். ஒரு பிரிவு ஒட்டர் என்றால் ஒரு பிரிவு போயர், 2 பேரும் இப்போது 2 பிரிவுகளாக தான் சமுதாயத்தில் வந்து கேட்டுக்கொண்டிருக்கோம். ஆனால் நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு பிரிவாக போயர் சமுதாயத்துக்கு மட்டுமே இந்த வாக்குரிமை, அந்த ஜாதி சான்றிதழ் அனைத்து வேணும் என்று கேட்கிறோம்.
இல்ல, முதல்ல வந்து 5% உள் ஒதுக்கீடு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இப்ப சமீப காலமா பார்த்தா 8% உயர்த்திட்டீங்க. எதன் அடிப்படையில நீங்களே அதை 8ன்னு கேட்டாதான் 5 தருவாங்க அப்படின்றதுனால
கண்டிப்பாக நாங்க வந்து எப்படி அந்த அரசாங்கம் கேட்டதோடனே கொடுத்துட்டோம். எங்களுக்கு 8% எங்களுக்கு 5% இட ஒதுக்கீடு கிடைக்கும். இந்த வரைக்கும் இந்த 75-80 ஆண்டுகளாக இந்த சுதந்திர பெற்ற இதுவரையும் எங்களுக்கு உண்டான அடிப்படை எந்த உரிமையும் கொடுக்கல அரசாங்கம். நாங்க போராடி கொண்டே இருக்கிறோம். படிப்பறிவு நாலேஜ் இல்லாதவர்கள் இப்பொழுது எங்க சமுதாயத்தில் படிப்பறிவு கொஞ்சம் வளர்ந்திருக்கிறதா வெளியே வந்து எங்களுக்கு உண்டான உரிமையை கேட்கிறோம், எங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கேட்கிறோம். ஆனா இந்த அரசு வந்து அந்த அரசும் எங்களுக்கு அங்கீகரிக்கிறதில்லை. எங்களோட ஓட்டு சதவீதம், எங்களோட ஓட்டு மட்டும் தான் வேணும் எதிர்பார்க்கறாங்களோ, எங்களுக்கு அடிப்படை தன்மை, அடிப்படை வசதி எதுவுமே செய்து கொடுக்கறதில்ல.
இப்ப உள் ஒதுக்கீடு அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, எந்த பிரிவின் கீழ உள் ஒதுக்கீடு நீங்க உங்களுக்கு வரும்? ஏன்னா இப்ப நீங்க வந்து எங்களை எஸ்சி பட்டியலில் கொண்டு வாங்கன்னு ஒரு பக்கம் கோரிக்கை வச்சிருக்கீங்க, இன்னொரு பக்கம் இன்னைக்கு நிலுவையில பாத்தீங்கன்னா பிசியில பாதி பேர் இருக்கிறீங்க, எம்பிசியில இருக்கிறீங்க. அப்ப இதுலயே ஒரு குழப்பம் இருக்கும் பொழுது எப்படி நீங்க அதுல உள் ஒதுக்கீடுன்ற ஒரு விஷயம்?
அதுக்குதான் நாங்க பேசிக் இந்த மக்கள் தொகை கணக்கு எடுத்து ஜாதி வாரி கணக்கு எடுத்து இதுக்குள்ள கொண்டு வந்துடலாம். எல்லாமே ஜாதி வாரி கணக்கெடுப்புல மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்துடும். வந்துச்சுன்னா எங்களோட மக்கள் தொகை பேர் இருக்காங்க, இவங்க இடம் ஒதுக்கீடு உங்களுக்கு கொடுக்கலாம் அந்த நிலை கன்ஃபார்ம் ஆயிடும்ல. இவங்க வந்து மெயின் பேசிக் எங்களுக்கு உண்டான தீர்வு மக்கள் தொகை கணக்கு எடுத்தாங்கன்னா எங்களுக்கு உள்ள அங்கீகாரமும் எங்களுக்கு உள்ள இடஒதுக்கீடும் கண்டிப்பா கிடைச்சிடும். இந்த அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கு எடுக்க
இப்ப போயர் சமுதாயத்திலிருந்து ஒரு பெரிய அளவுல வளர்ச்சி அடைந்த ஒரு நபர் ஒரு அதிமுகவிலோ திமுகவிலோ Congress இலோ அல்லது வந்து தேசிய கட்சியிலோ இதுலயோ குறிப்பிடத்தகுந்த ஒரு மனிதர் இல்லையா இது வரைக்கும்?
இது வரைக்கும் யாரும் இல்லை.
இல்ல.
யாருக்கும் போய சமுதாயம்னாலே எங்களை ஒதுக்கப்பட்ட ஜாதியா நினைக்கிறாங்க. அந்த சமுதாயத்தை யாரும் கொடுக்க
இல்ல, அரசியல் ஈடுபாடு உங்கள் இளைஞர்களிடம் இல்லாதது காரணமா அல்லது வந்து வேண்டுமென்றே அவர்கள் ஒதுக்குறாங்க?
இல்ல. அரசாங்கம் வேண்டும் பல பேரை இந்த DMK ADMK கட்சியில பல பேரு பல தொழிலதிபர்கள் பல வசதி வாய்ப்பு உள்ளவர் இருக்காங்க. குறிப்பிட்ட நபர் அந்த சமுதாயத்துக்கு வந்து ஒதுக்கப்பட்ட எந்த ஒரு அரசாங்கமும் அவருக்கு எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ கொடுப்பதில்லை. கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் ஐயா கலைஞர் ஐயா இருக்கிறச்சே வந்து மு.க. ஸ்டாலின் ஐயா போய் பார்த்தோம். எங்க சமுதாயத்தை சார்ந்தவர் யாராச்சும் ஒருத்தருக்கு நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டாம் இடஒதுக்கீடு, எங்களுக்கு சீட் தர வேண்டாம், எங்க சமுதாய சார்ந்த யாராவது ஒருத்தருக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஆர்.எஸ். பாரதி ஐயா வலியுறுத்தணும், கண்டிப்பாக நான் உங்களுக்கு முன்மொழிகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு இவ்வளவு இட ஒதுக்கீடு கொடுத்த பிறகும் நாங்கள் கடைசி வரை உங்களுக்கு தருகிறோம் தருகிறோம் என்று ஏமாற்றியதே மிச்சம்.
இப்போ போயர் அமைப்புகள்ல போயர் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பாளி மக்கள் கட்சியை தவிர்த்து வேறு சில அரசியல் கட்சிகளும் இருக்கிறாங்க.
சில பேர் இப்போ ஒரு சில கட்சிகள் இருக்கு.
அப்ப அந்த 70 லட்சம் மக்களை ஒன்றிணைப்பதற்கு ஒரே கட்சியாக நீங்கள் செயல்படுவது. ஏன்னா இப்ப வன்னியர் சமுதாயத்தை பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான் நீங்க ஒரே கட்சியாக சொல்ல முடியும். வேற யாரும் அவங்க வந்து மற்ற சொல்லிக்கிற அளவுக்கு லெட்டர் பேட் கட்சியா தான் இருக்காங்களே தவிர மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய சக்தியா அவங்க ஒருத்தங்க இருக்காங்க. அது மாதிரி ஒரே அமைப்பா ஏன் செயல்படுவதில் தயக்கம் என்ன இருக்கிறது?
இல்ல, ஆல்ரெடி நான் எங்களுக்கு அந்த தாய் ஒருங்கிணைக்கு செயல்படுறதால பல கட்சிகள் வந்து சில பேர் வந்து இந்திய இதுக்கு முன்பாக ADMK DMK கட்சி இருக்கிறார்கள். அவர்கள் வந்து மூளை செலவு செய்து நீங்க வாங்க இப்படி போனா இது செய்யலாம், இதுக்கு போனா இது செய்யலாம் என்று சமுதாயத்துக்குள்ளேயே வந்து எங்களை ஒருங்கிணைக்காம இந்த கட்சிக்காரங்க சில இடையூறு பண்றாங்க. ஆனா 2009 எங்க உழைப்பாளர் மக்கள் கட்சி ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 7 சட்டமன்ற தொகுதியிலும் 6 நாடாளுமன்ற தொகுதியிலும் வாங்கியிருக்கோம். அதுல வந்து பெரும்பாலான ஓட்டுகள் எங்களுக்கு வந்து 5000 ஓட்டு நாங்க தனிச்சு நின்று 10,000 ஓட்டு, 5000 ஓட்டு, 20,000 ஓட்டு இன்னும் வாங்கியிருக்கோம். சில அதை வந்து ஒருங்கிணைப்புன்றது வெற்றி தெரியும் கண்டி அந்த இடத்துல நாங்க இருக்கோம்.
ஒரு கட்சியுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு ஓட்டு
இன்னைக்கும் சென்னையில மத்திய சென்னையில எங்களோட ஓட்டு வந்து 3 லட்சம் ஓட்டு இருக்கு. பர்டிகுலரா வந்து ஒரு இடத்துக்கு கேட்கணும்னா விருகம்பாக்கத்தில் உள்ள தொகுதியில வந்து திரு ரவி, அவர் வெல்டிங் ரவி என்றவர் வந்து எங்களோட ஓட்டு வந்து 25,000 ஓட்டு 30,000 ஓட்டு வாங்கி விட்டுருக்காரு.
இல்ல. இந்த இடத்துலதான் வந்து என்ன ஆகுதுன்னா, 3 லட்சம் ஓட்டுகள் இருக்கும்பொழுது ஒரு சட்டமன்றத்தை நீங்கள் வென்றெடுக்க முடியும், அல்லது ஒரு நாடாளுமன்றத்தின் ஒரு வெற்றியை ஆமாவா இல்லைன்னு தீர்மானிக்கக்கூடிய சக்தி இருக்கும்போது அந்த கடைசி நேரத்துல திராவிட கட்சிகள்கிட்ட நீங்க அடிமையாடுறீங்களோ?
இல்ல, அடிமையா நாங்க
ஏன்னா உங்களுடைய ஒரே சித்தாந்தம் எதிர்ப்பு அப்படின்னு தெரியும்போது 3 லட்சம் பேர் ஒரு நோட்டாவுக்கோ அல்லது வந்து வேற ஒரு விஷயமோ அழுத்தமா கொடுக்கும்பொழுது மக்கள் திரும்பி கவனிப்பாங்கல்ல.
இல்ல, இப்போ எங்க 3 லட்சம் ஓட்டு இந்த ஒரே ஏரியாவுக்கு இப்போ அந்த எல்லாம் வந்து ஊர் விட்டு வந்து புழைக்க வந்தவங்க சென்னையில இருக்காங்க. அங்க சில பேருக்கு இங்க ஓட்டு இருக்கு, சில பேர் வந்து கிராமத்துல ஓட்டு இருக்கிறதுனால வந்து அங்க போன உடனே அவங்களுக்கு எல்லாம் விலைக்கு வாங்கிறாங்க. இந்த அரசாங்கம் ஓட்டு கொடுத்து அரசாங்கம் விலைக்கு தான் வாங்குறாங்க. அந்த சின்ன ஒரு எங்க சமுதாய ஒரு 90% பேரு உழைப்பாளிகள், டாஸ்மாக்கு அடிமையானவர்கள். ஓட்டுறோம், பிரியாணி கொடுத்தா சில பேர் போயிடுறாங்க. அது எல்லாம்.
அந்த பலகீனம் எல்லா இளைஞர்களுமே இருக்கு. நீங்க சொல்றது
பட் ஆனா வந்து எங்க சமுதாயத்தில் உள்ளவங்க ரொம்ப அடிமட்டத்துல எவ்வளவு கொடுத்தாலும் அவருக்கு சாதகமா ஆண்ட கட்சி DMK ADMK கட்சி இரண்டு கட்சிகளும் சாதகமா போய் இப்போ இது படிப்படியாக நாங்க மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம், மாற்றத்தை கொண்டு வருகிறோம். அதற்காக
கட்டுமான தொழிலை பொறுத்த வரைக்கும் போயர் சமுதாய இளைஞர்கள் ஆண்கள் தான் வந்து ஒரு 75-80% பேர் அவங்க. நீங்க வட மாநிலத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தொழிலாளர்களால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கிறதா?
சமுதாயத்தில் பாதிப்புகள் இருந்தாலும் எங்களுக்கு முன்னுரிமை அரசாங்கம் கொடுக்கறதில்லை. ஏன்
இல்ல, நான் சொல்றது கட்டிட பணிகள்ல. நீங்க தனியார் நிறுவனங்கள்ல கட்டிடங்கள் பணி செய்றீங்க, ஒரு வீடை கட்டுறதுக்கு அதுக்கான வேலைகளை செய்யும்போது அங்க அந்த பணிகளில் வந்து வட மாநில தலைவர்களுடைய பங்களிப்பு இங்க வந்து உங்களை பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிற ஒரு
பாதிப்பு கண்டிப்பாக இருக்கு. பாதிப்பு என்னென்றால் எங்களுக்கு உண்டான அரசாங்கம் இப்போ சமுதாயத்துக்கு உண்டான இடஒதுக்கீடு கொடுக்கும் போது எங்களுக்கு உண்டான கட்டுமான துறையிலோ அரசு சார்ந்த துறையிலோ எங்களுக்கு அரசு பொது ஒப்பந்ததாரர்கள் இவ்வளவு என் போய சமுதாயத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பரிந்துரை பல முறை நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். ஏன்னா வந்து எங்களுக்கு கண்டிப்பா இடையூறு இருக்கு. அந்த தொழில் சார்ந்தவர்கள் தான் எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த 90% பேர் கட்டுமான தொழிலும் கல் உடைக்கும் மண் வேலை செய்வது தான். இன்னைக்கு எந்த துறையில எடுத்தாலும் எங்க சமுதாயத்தை சேர்ந்தவர் யாரும் இல்லாத இந்த கட்டுமான தொழில் கிடையாது. அப்படின்னு இந்த ராஜராஜ சோழ காண்டத்திலிருந்து எங்க மண்ண அந்த கல்லணை கட்டினது, அரசாங்க வேலை பார்த்து எல்லாமே வந்து எங்க போயர் சமுதாயம் சார்ந்ததான். கட்டுமானத்துறை சார்ந்தவங்களும் எங்களுக்கு வந்து கட்டுமான நல ஒதுக்கீடு வழங்க வேண்டும் பல முறை நாங்கள் அரசை வலியுறுத்தியிருக்கோம். கட்டுமானத்துறை பல ஜாதி பெற்று இருந்தாலும் அதிகமான கட்டுமானத்துறை சார்ந்த எங்கள் போயர் ஓட்ட சமுதாய மக்கள் தான். அவர்களுக்கு தான் இந்த கட்டுமான நல வாரியம் வழங்க வேண்டும் என்று அம்மா ஜெயலலிதா ஆட்சியிலிருந்து நாங்கள் வலியுறுத்தி வரோம். இது 20 வருடங்களாக வலியுறுத்தி வரோம். ஆனால் ஐயா கலைஞர் ஐயா வந்து அதை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம் என்று மாற்றி வழங்கிவிட்டார். ஆனால் இப்பொழுது திரும்பவும் எங்களுடைய போராட்டம் தொடரும். கட்டுமான நல வாரியம் எங்கள் போயர் சமுதாயத்துக்கு வழங்க வேண்டும். கட்டுமான கல் உடைக்கும் ஒட்டியர்களுக்கு அந்த தொழில் சார்ந்த ஒப்பந்தம் வந்து அந்தந்த கிராமத்துக்கு உள்ள கட்டுமான கல்வெட்டு கோட்டையர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்த போறோம்.
இப்ப கட்டுமான நல வாரியம் அப்படின்னு இன்னைக்கு நீங்க அதனுடைய தலைமை பதவியை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேக்குறீங்க. ஆனா ஏற்கனவே போயர் நல வாரியம்னு ஒன்று இருந்துச்சு இல்லையா? இப்ப ஏன் அது இல்லை? அது எந்த காலகட்டத்துல அது செயல்பட்டு இருந்துச்சு? எப்ப அது கலைக்கப்பட்டது?
இல்ல, போதை 90க்கு முன்னே இருந்தது போதை நல வாரியம் இருந்தது. அதுக்குண்டான அரசாங்கம் சரியான முறையில் அதுக்குண்டான நிதி ஒதுக்கி எங்க சமுதாயத்தை ஒருங்கிணைச்சு கொண்டு போக முடியல. அந்த மாதிரி இந்த வேற சமுதாயத்தை சார்ந்த உள்ள இதுக்குள்ள உள்ள வந்து ஜாதி வாரியாக பிரிச்சு இதுக்குண்டான எங்களுக்குண்டான அங்கீகாரம் தடைப்பட்டது. அதனால் இந்த கட்டுமான வாரியத்தை வளர்ச்சி விட்டு புதிதாக ஒரு கட்டுமான ஆணையரை கொடுத்தார்கள். நாங்க எங்க சமுதாயத்திற்கு வந்து கட்டுமான நலவாரியம் கொடுத்தாக வேண்டும் என்று பலமுறை வலியுறுத்தியும் கல் உடைக்கும் நலவாரியம் கட்டுமான நலவாரியம் எங்க சமுதாயத்தை சார்ந்த யாருக்காவது ஒருவருக்கு அது வழங்க வேண்டும். எங்க இடஒதுக்கீடு அரசாங்கம் இடஒதுக்கீடு கொடுக்கும் போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஜாதிய கணக்கெடுத்து எங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு ஒதுக்க வேண்டும் பல முறை அரசு வரையும் திரும்ப வலியுறுத்துவோம். அதற்குண்டான மேற்கொண்டு நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அனைத்து தமிழ்நாடு ஃபுல்லு உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த எங்கள் கோரிக்கை வைப்போம். இந்த எங்களோட கட்டுமான நலவாரியம் எங்களுக்கு உண்டான கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் இந்த போராட்டம் தொடருவோம்.
இப்ப கட்டுமான நல வாரியத்தினுடைய தற்பொழுதைய தலைவர் பொன்குமார் அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தரும்?
பொன்குமார் தலைவர் அவர் திருப்திகள் தருவார். எங்களோட சார்ந்த தொழில் அது, எங்களோட சார்ந்து அது தனிப்பட்ட நபருக்கு போன மாதிரியா இருக்கு. ஏன்னா வந்து அடிப்படை பல 3000 ஆண்டுகளாக கட்டுமான தொழில் சார்ந்தவர்கள் நாங்க தான். பொன்குமார் அவர்கள் இந்த தொழில் சார்ந்தவர்கள் இல்லாமல் இல்லை. ஆனாலும் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுக்கும் போது அவர்களுக்கு மெஜாரிட்டி அடிப்படையில் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு கட்டுமான தொழில் வந்து மற்ற ஜாதி கம்பேர் பண்ற போது எங்களோட ஜாதி வாரி கணக்கு கட்டுமான தொழில் தான் அதிகமா. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கட்டுமான நலவாரியம் எங்க சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும், எங்களுக்கு வேண்டும் என்று அரசாங்கத்தை நான் வலியுறுத்துறோம்.
இல்ல, 75-80% பேர் இருக்கிறீங்க கட்டுமான தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்கள். ஆனா உங்களை வந்து கட்டுமான நல வாரியத்தில் இணைத்துக் கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. எதனால அந்த தயக்கம் அல்லது அலட்சியம்?
இல்ல, பெரும்பாலும் இப்ப நான் சொல்லிக்கலாம், அந்த கட்டுமான நலவாரியத்தை எங்களை இணைத்துக் கொண்டால் மெஜாரிட்டி அடிப்படையில் எங்களுக்கு வந்து அந்த கட்டுமான நலவாரியம் கொடுத்துவாங்க, ஒரு பயமா இருக்கலாம்.
அதனால இணைக்க மாட்டாங்கன்றீங்களா?
கண்டிப்பா இணைக்க மாட்டாங்க, அது கூட இருக்கலாம். இப்ப நாங்க வலியுறுத்தி தானே இருக்கோம். கடந்த 20 வருடங்களாக கட்டுமான நலவாரியம் வேணும் கேட்டுட்டு இருக்கோம். கட்டுமான நலவாரியத்துக்கு எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து எங்களை மெஜாரிட்டி அங்க உட்கார வச்சாங்கன்னா உங்க நலவாரியம் இவங்க எடுத்துட்டு போவாங்க. அந்த ஒரு தாக்கம் இருக்கலாம் அரசாங்கத்துக்கோ இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ.
இது வந்து ஒரு உங்களுடைய அடிப்படை உரிமை இல்லை சார். அந்த சங்கத்தில் இணைந்து செயல்படுவது, அரசினுடைய நலத்திட்டங்களை பெறுவது உங்களுடைய அடிப்படை உரிமை. அதுல இணைத்தே கொள்ளவே மாட்டேன்னு சொல்றதுக்கு யார் சார்? யாருக்கு ரைட்ஸ் இருக்கு?
அதுவும் அந்த அரசாங்கம் நிராகரிப்பு ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்காங்களே, நிராகரிப்பு பண்ணணும்னா நாங்க எங்களுக்கு இது வேணும்னு சொல்லி எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் முதலமைச்சர் மனு கொடுத்திருக்கோம், சிஎம் ஹோம் செக்ரட்டரி கொடுத்திருக்கோம், பல மனுக்கள் கொடுத்து பல போராட்டங்கள் பண்ணி இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி கூட நாங்க எங்க அம்ச கோரிக்கையில் எதுவும் பண்ணிக்கல.
யார் சொல்ற அந்த மாதிரி உங்களுக்கு?
இந்த அரசாங்கம் செய்து சாய்க்கல. ஏன்னா எங்களுக்கு ஓட்டு வங்கியா மட்டும்தான் இந்த அரசாங்கம் பயன்படுத்துது. எங்களோட ஓட்டு வேணும், ஆனா எங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கொடுக்கறதில்லை. அந்த அங்கீகாரம் கொடுக்கணும்னா இவங்க மெஜாரிட்டி அடிப்படையில் வந்துருவாங்க. அந்த அடிப்படையில தான் எங்களுக்கு கொடுக்கணும். நாங்க இந்த வருடம் 2026 தேர்தலில் 50 இடங்கள் தனித்து போட்டியிட போறோம். ஓட்டுகளை பிரிப்போம். பிரிச்சு நாங்க எங்களோட போயர் ஓட்டர் ஓட்டு இல்லைன்னா அவங்க தோக்கிற நிலைமை கண்டிப்பா வரும்.
இல்ல, இது அந்த ஓட்டுகளை நீங்கள் பிரிப்பதன் மூலம் நீங்க தான் பிரிக்கிறீங்கன்றது எப்படி உணர்த்துவீங்க? ஏன்னா இப்ப திராவிட கட்சிகள் தலைமையிலான அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது, திமுக தலைமையில், நடிகர் விஜய் தலைமையில ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான முயற்சிகள் இருக்கிறார். நீங்க ஏதோ ஒரு கூட்டணியில் இணைந்து உங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்துவதில் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். அதுல ஏதாவது 2 சீட்டுகளோ 5 சீட்டுகளோ கேட்டு வெற்றி பெறுவதற்கு ஒரு அது வந்து சமுதாயத்திற்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஆனா நாங்க ஒரு தனியா நின்று ஓட்டுகளை பிரிப்போம் அப்படின்னு சொல்வது எந்த வகையில சரியா இருக்கும்?
இல்ல, இந்த 25 இந்த 9 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் எங்களோட கோரிக்கையை வச்சு ஆண்ட ஆட்சியாளர் கேட்டிருக்கோம். அம்மா ஜெயலலிதா அம்மா கேட்டிருக்கோம், ஐயா கலைஞர் ஐயா கேட்டிருக்கோம், அம்மா ஸ்டாலின் ஐயா கேட்டிருக்கோம். ஆனா நாங்கள் தருகிறோம் என்று பல முறையும் எங்களுக்கு வாக்களித்து கடைசி வரை எங்களுக்கு இடஒதுக்கீடோ பிளஸ் எங்க ஒரு எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கல. நாங்க தனித்து நின்று போராடி தான் சில இடத்துல வேப்பனல்லி, கரூர், தஞ்சாவூர், திருப்பூர், பிளஸ் வந்து கோயம்புத்தூர், இது எல்லா இடத்துலையும் நாங்கள் தனித்து நின்று உழைப்பாளர் மக்கள் கட்சி சார்பாக நினைத்து தனித்து ஓட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம். இந்த 26-20 எலெக்ஷன்ல அதிகமான ஓட்டுகள் வாங்குவோம். ஏனென்றால் அதற்கு முன்பாக எங்களோட ஆட்கள் எங்க சமுதாய ஆட்கள் விழிப்புணர்வுகளா இருந்தார்கள். இப்போ விழிப்புணர்வு நிறைய இருக்கு. விழிப்புணர்வு இருக்கிறதுனால எங்க சமுதாயத்துக்கு முன்னுரிமை கிடைக்கும். நாங்கள் ஓட்டுகள் கண்டிப்பாக பிரிப்போம். எங்களுக்கு 55 லட்சம் ஓட்டுகள் உள்ளது. குறைந்தபட்சம் கணிசமாக ஓட்டு விகிதத்தில் நாங்கள் பிரிப்போம்.
நீங்க ஏன் ஒரு முயற்சி செய்யக்கூடாது? ஒரு கூட்டணியில் இணைந்து வருவதற்கான முயற்சி ஏன் செய்யக்கூடாது? அல்லது உழைப்பாளி மக்கள் கட்சி இதுல தெளிவா இருக்கீங்களா, தனித்துதான் நிற்க போகிறோம்?
இல்ல, எங்களுக்கு எங்கள் சமுதாயத்துக்கு உண்டான முன்னுரிமை, அங்கீகாரம், எங்களுக்கு உண்டான அதிகாரம் எந்த அரசு தருதோ அதனுடன் எங்களுடைய கட்சி மேல்மட்ட உள்ள குழுக்களை அணுகி நாங்கள் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுப்போம்.
அரசினுடைய நிறுவனங்கள்ல, அதாவது இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவிற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லுவீங்களா? இல்ல வந்து ஒரு சிலருக்கு கிடைச்சிருக்கு?
இல்ல, எங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்கல. போயர் ஒன்ற சமுதாயத்துக்குன்னு எந்த ஒரு அரசு சார்ந்த இல்ல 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 இல்ல.
மருத்துவ வாய்ப்புகளோ அரசு துறையிலயோ
இப்போ இந்த நாடார் சமூகத்தில் எங்களோட சமுதாயத்தில் நாடார்கள் சதவீதம் கம்மி. அவர்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற அளவுக்கு இந்த போயரோட சமுதாயம் கிடைக்கல. நாடார் சமுதாயத்தில் உள்ளவரோட எங்களோட போயரோட சமுதாய மக்கள் அதிகம்.
சரி,
அவர்களுக்கு உண்டான சலுகை கூட எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் இதே வந்து ஆமா, நாடார் சமுதாயத்தில் நாங்கள் அதிகமா இருக்கோம்.
நாடார் மக்களோட நீங்க அதிகமா எங்க பார்த்தாலும் நாடார் மக்கள்
இல்ல, நீங்க கணக்கெடுப்புல பாருங்க, நாடார் சமுதாய மக்களோட எங்களோட மக்கள் தொகை அதிகம். அப்படிங்கும்போது நாயுடு சமுதாயத்தை விட எங்களோட மக்கள் தொகை அதிகம். நாயுடு பிரிவிலிருந்து நாங்க வந்தோம். ஆனா எங்கள் போயரோட சமுதாயம் நாயுடு பிரிவு அதிகம். ஆனா இன்னைக்கு நாயுடு பிரிவுல
தமிழக அரசியல் நாடார்களும் நாயுடுகளும் வலுவான
ஆமா, இன்றைய அரசியல் ஐயா ஸ்டாலின் அரசியல 4 நாயுடுமார்கள் இருக்கார்கள். ஆனா எங்க போயருக்கு எந்த ஒரு சின்ன அளவு கூட அவங்களுக்கு உதவி செய்யல, எந்த ஒரு அங்கீகாரங்கள் கொடுக்கல.
இப்ப இந்த ஏற்றத்தாழ்வுக்கு கல்வி அறிவு இல்லாதது காரணம்.
காரணம் அது ஒரு காரணம் இருக்கலாம். கல்வி அறிவு காரணம்னா அவங்க ரொம்ப வறுமை போட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம எங்கே கொடுத்து மேல வந்துருவாங்க அப்படி கூட இருக்கலாம். ஏன்னா எங்களை போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. அந்த போராட்டங்கள் செவிசாய்க்கும் அரசிடம் நாங்கள் எங்க தலைமை ஆலோசித்து கூட்டணி வைக்கலாமா இல்ல தனித்து நிற்கலாமா, இந்த ஓட்டை பிரிக்கலாமா என்று கண்டிப்பாக ஆலோசனை நடத்துவோம்.
இப்ப தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள்னு குறிப்பிடுறீங்க.
ஆமா, நாங்க தெலுங்கு
இப்ப வந்து இப்ப தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மற்றவர்கள் வந்து ரெட்டியாரோ இல்ல நாயுடுகளோ ஏன் அவங்களை அரவணைக்கல, ஒருங்கிணைத்து செல்லல?
இல்ல, அந்த சமூகத்தை நாங்க பின்தங்கி இருக்கோம், வறுமை கோட்டுக்கு இருக்கோம், நாகரிகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது. ஆகையால் அவங்க நாகரிகம்
இல்லைங்க சார், அதாவது பலகீனமா இருக்கவங்க தானே அதை தேற்றி கொண்டு வரணும். அது வந்து ஒரு பலகீனம்.
அதான் அந்த பெருந்தன்மையோட சில கட்சிகள் இல்லையே. இப்ப இன்னைக்கு இருக்க தெலுங்கு இருந்தா ஒரே தாய் தான் தெலுங்குன்றது. எம்பி இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, யாரும் எங்களுக்கு சமுதாய போயரோட உதவி பண்றது இல்லையே. வேணும் அவங்களுக்கு எப்ப தேவை ஓட்டுன்னு தேவைம்போது எங்களுக்கு தேடி வருவாங்க, ஓட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்க யாரும் நாங்க யாருன்னு அப்படி அந்த ஓட்டு வங்கியை மட்டுமே எங்களை பயன்படுத்திக்கிறாங்க.
கள நிலவரத்தின்படி நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? இன்றைய அரசியல்ல வந்து விஜய்க்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அது மீண்டும் திமுக அரசு ஆட்சி அமைக்குமா, அதிமுக ஆட்சிக்கு வருமா? எப்படி பாக்குறீங்க கள நிலவரத்தை?
கண்டிப்பா அரசியல் மாற்றம் வேணும் சார். அரசியல் மாற்றம் இருந்தால்தான் இருவர் ADMK DMK மாறி மாறி ஆட்சி செய்வதில் ஊழல், இரண்டு பேரும் ஊழல்வாதிகள், ரெண்டு பேரும் ஊழல் நடக்கிறது. ஆனால் ஆட்சி மாற்றம் இருந்தால் அவர்களுக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், தமிழகத்துக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வேண்டும்.
இன்றைய இளைஞர்களை வந்து உழைப்பாளி மக்கள் கட்சியில் ஈர்ப்பதற்கு என்ன மாதிரியான விஷயங்களை கையெடுக்கு? ஏன்னா இன்னைக்கு விஜயின் பக்கம் திரும்பும் இளைஞர்களின் கூட்டம் அதிகமாக தெரியும். அப்ப அவரை கடந்து உழைப்பாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைகள் ஈர்க்கப்பட்டு நான் என்னுடைய சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கு வரணும் அப்படின்னு போயர்களை இளைஞர்கள் எண்ணுகிறார்களா, இல்ல அவங்க சினிமா கவர்ச்சியில் அவர்களும் மூழ்குகிறார்களா?
இல்ல, ஆல்ரெடி என்னன்னா விஜய் சார் கட்சியோட சினிமா கவர்ச்சியோட அவர் நிறைய ஒரு எக்கனாமிக்கலா அவர் உயர்ந்திருக்காரு. நாங்க வந்து எக்கனாமிக்கலா உயர்ந்து இல்லை. சின்ன ஒரு கட்சியா இருந்தாலும் எங்களோட உழைப்புல தான் நாங்க ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கணும், ஒரு 2 ரூபாய் 10 ரூபாய் சமுதாயத்தை செலவு பண்றோம், சமுதாயம். அது போல வந்து வறுமை கோட்டு கீழேயும் நடுத்தர குடும்பம் சார்ந்தவங்க தான் இருக்காங்க. இதே மற்ற மில்லியன் எல்லாம் இருக்காங்க. அவங்க யாரும் இந்த கட்சிக்கோ சமுதாயத்துக்கோ சார்ந்து வருவது குறைவாக இருக்கு.
அதாவது போயர் இனத்திலே மல்டி மில்லியனர் இருக்காங்க.
மல்டி மில்லியன் இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து அவங்க மேலோட்டமாக தான் இருக்காங்களா கோசரம் அடிப்பட்ட சமுதாயத்திலிருந்து மேல இருக்கணும் அந்த சில பேருக்கு இல்லை. அது வந்து உருவாக்க காரணம்னா நம்ம அரசு சார்ந்த துறையிலோ அரசு சார்ந்த இடஒதுக்கீடுலோ தாழ்த்தப்பட்டு ரொம்ப வறுமை கோட்டு இருக்க வந்தாங்கன்னா அவங்க வந்து நம்ம பின்னாடி நிற்பாங்க.
கிட்டத்தட்ட வன்னியர் இன மக்கள் இதே சூழ்நிலையில தான் 83 84 காலகட்டங்கள்ல இருந்தாங்க. திரு ராமதாஸ் அவர்களுடைய அந்த போராட்டம் பெரிய அளவுல வெடித்ததற்கு பிறகு இன்னைக்கு வன்னியர்கள் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தி. அப்படி போயர் இன மக்கள் தங்களுடைய வலிமையை நிரூபிக்கணும்னா ஒரு அழுத்தமான போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக போட வேண்டும். ஆர்ப்பாட்டம் போராட்டம் முன்னெடுத்தே ஆகணும். ஏனென்றால் இன்றைக்கு அன்றைய சூழ்நிலையில் ஐயா ராமதாஸ் ஐயா எக்கனாமிக்கல கொஞ்சம் வளர்ந்திருந்தாலும் அவர் வந்து போராட்டம் நடத்துறதுக்கு அவருக்குள்ள வந்து ஒரு நிதியோ பைனான்ஸ் ரீதியோ சப்போர்ட் இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு எங்க சமுதாயத்துக்கு அப்படி இல்லை. இப்போ கிட்டத்தட்ட எங்க சமுதாயத்தில் ஒரு 60-70 லட்சம் பேர் இருந்தாலும் ஒரு 10 லட்சம் பேர் தேர்ந்தா கூட பல கோடி செலவாகும், உங்களுக்கே தெரியும். அந்த அளவு நிதியோ நிதி சார்ந்தோ நாங்க யாரும் இல்லை. எங்களால் முடிஞ்சு இன்னைக்கு ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டம் ஒரு 1000 பேர் 2000 அவங்க ரெடி பண்றதுக்கு பல லட்சங்கள் செலவாகுது. அதுவே வந்து நான் கஷ்டப்பட்டு
இப்படி இருக்கும்பொழுது நீங்க ஒரு சட்டமன்றத்தில் ஒரு 2 தொகுதிகளை வாங்கி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி சட்டமன்றத்துல போய் உங்களுடைய குரலை எழுப்புவதற்கு கூட்டணி சேர்வது அவசியம் இல்லை. இன்னைக்கு விஜய் அவர்களுக்கே வந்து கூட்டணி இருந்தால் மட்டுமே வெற்றி சாத்தியம் அப்படின்ற சூழ்நிலை இருக்கும்பொழுது ஓட்டுகளை அவர் பிரிக்கலாம். ஆனா வந்து வெற்றி சாத்தியம் அது வந்து சட்டமன்றத்துக்குள்ள நுழையணும்னா கூட்டணி அவசியம்ன்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் சொல்லும்பொழுது நீங்க குறிப்பிட்ட மாதிரி பலகீனமாக இருக்கும் நீங்க ஏன் ஒரு கூட்டணியில் இணைந்து உங்களுடைய கோரிக்கைகளை முன்னோக்கி போகக்கூடாது?
இல்ல. நீங்க இந்த கூட்டணி விதமா நாங்க பல முறை வந்து DMK ஆட்சி ரெண்டு பேரும் நாங்க வலியுறுத்திருக்கோம். யாருமே எங்க செவி சாய்க்கல. இப்போ இது எங்க கோரிக்கைகள் வைத்து எங்க சமுதாயத்து வளர்ச்சிக்கு எந்த கூட்டணி எந்த அரசாங்கம் எங்களுக்கு உறுதுணையா இருக்குமோ அவங்களுக்கு கண்டிப்பாக எங்களோட ஆதரவு இருக்கும். அதுக்குண்டான முயற்சிகள் நாங்க எடுப்போம்.
தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் குறித்து உழைப்பாளி மக்கள் கட்சியுடைய கருத்து என்னவாக இருக்கு? அது வரவேற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா?
இல்ல, அதை நான் கொஞ்சம் எதிர்க்க தான் செய்யறேன். ஏன்னா வந்து வரவேற்கத்தக்க இருந்தாலும் அந்த எஸ்ஐஆர் ஒரு விதிமுறைகள் சரியில்லை, வழிமுறைகள் சரியில்லை. அது இரண்டு ஓட்டுகள் சில இரண்டு ஓட்டுகள் களை எடுக்க வேண்டியது சாத்தியக்கூறு உண்மைதான். ஆனால் அந்த வழிமுறைகள் சரிப்படுத்த வேண்டும். அந்த வழிமுறைகள் சரியில்லை. அந்த வழிமுறைகள் உண்டான எஸ்ஐஆர் வரவேற்கத்தக்க இருந்தாலும் அதோட கொள்கைகள், அந்த வழிமுறைகள், அந்த அப்ளிகேஷன் உண்டான வழிமுறைகள் தெளிவான ஒரு இன்றைக்கு நம்ம சமுதாயத்து கிராமத்து பக்கம் உள்ளவர்களை படிப்பறிவு நாலேஜ் கம்மியா உள்ள அவரிடம் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு நீங்க ஃபில் பண்ணி கொடுங்கன்னா அவரால் முடியுமா?
இல்ல, முக்கியமா போயிற மக்கள் பணிகளுக்காக இடம் மாறுவாங்க இல்லையா, புலம்பெயர்வார்கள்.
ஆமா ஆமா,
அப்ப வந்து ஒரு நிரந்தரமான முகவரியை தருவதற்கான வாய்ப்பு குறைவு.
வாய்ப்பு எங்க சமுதாயத்துல வந்து ஊரு விட்டு ஊர் இருந்தா வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு வந்து படிப்பறிவு கொஞ்சம் கம்மி. அவங்க கிட்ட நீங்க அப்ளிகேஷன் கொடுத்து நீங்க ஃபில் பண்ணி கொடுன்றது சாத்தியக்கூறு கம்மி. இந்த வழிமுறை வேண்டும். ஆனால் அது செய்ய முறைதான் சரியில்லை. இந்த எஸ்ஆர் முறை கண்டிப்பாக தேவை, சமுதாயத்துக்கு நாட்டுக்கு தேவை. கள்ள ஓட்டுகள், 2 ஓட்டுகள், 4 ஓட்டு வைத்திருக்கலாம் களை எடுப்பது அரசாங்கத்தோட கடமை. ஆனால் இதற்கு முன்கூட்டியே வழிமுறைகள் சரியான முறையில் வகுத்து அந்த அப்ளிகேஷன் உள்ள சரியான முறையில வந்து ஃபில் பண்ணி கொஸ்டின் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கோம். நியாயமானது என்னவோ இவங்களை என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் கொடுத்துருக்கோம்.
இல்ல, ஆதாரம் இணைத்துட்டாலே
ஆதார் போதும். அதுக்கு உண்டான அரசாங்கம் சரியான முறையில கொண்டு போயிருந்தால் இதுக்கு தொந்தரவு கிடையாது. இப்போ நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. படிப்பு இல்லாதனால அதை ஃபில் பண்ண முடியாது. சட்டமன்ற ஊரு விட்டு ஊர் வந்து வேலை பார்க்கறாங்க. அவங்க அந்த ஊர்ல இருக்கும்போது இவங்க இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அதுக்கு அந்த ஓட்டு லிஸ்ட் இல்லைன்னு சொல்றாங்க. அது கண்டிப்பா நாங்க கண்டிக்கிறோம். அதை
இந்த கட்டுமான தொழிலாளர் வாரியத்துல வந்து போயர் இளைஞர்களை இணைப்பதற்கான முயற்சிகள் ஏதாவது மேற்கொண்டிருக்கிறீர்களா?
கண்டிப்பா நாங்க முயற்சித்துக்கு எங்க மெயின் எங்களுக்கு வந்து எங்களுக்கு இட ஒதுக்கீடு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துட்டு எங்களுக்கு இட ஒதுக்கீடு எங்களுக்கு கொடுத்துருங்க. நாங்க வந்து அதுக்கப்புறம் எங்களோட சமுதாயத்தை வளர்ச்சி
ஜாதி வாரியான கணக்கெடுப்பை மாநில அரசுகளே மேற்கொள்ளலாம் உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு.
ஆமா, ஆமா,
பீகார்ல எடுத்துட்டாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இங்க எடுப்பதில் தமிழக அரசிற்கு திமுக அரசிற்கு என்ன தயக்கம் இருக்கும்?
ஏனென்றால் ஓட்டுகள் பிரியம், ஜாதி வைத்து ஓட்டுகள் வாங்க முடியாது. இப்போ ஐயா ஸ்டாலின் ஐயா வந்து ஜாதி வாரி ஓட்டு எடுக்கல, கணிசமா எல்லா ஓட்டுகளும் வாங்குறாரு. இப்ப ஜாதி வாரி கணக்கெடுக்க ஓட்டு எடுத்து அந்த ஜாதி குழுக்களை சீட்டு தரணும். அப்ப கொடுக்கும்போது ஐயா அவளுக்கு இப்ப தெலுங்கர் முக்கால்வாசி பேர் தெலுங்கர் வந்து அவர்கிட்ட சீட்டு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. அப்படின்னு ஜாதி வாரி கணக்கு எடுத்து அவங்க ஓட்டுகள் பிரியும்ல, எங்க வீட்டுக்கு நாங்க பிரிச்சிருவோம்ல. அதனால இவங்களுக்கு பயம். அரசாங்கத்துக்கு வந்து ஜாதி வாரி கணக்கெடுத்தால் அவர்களுக்கு பயம், அவர்கள் ஓட்டு வாங்க முடியாது. அந்த எண்ணத்தில் தான் அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பதில்லை. ஆனால் நாங்கள் போராடுவோம். எங்கள் ஜாதிவாரி கணக்கெடுத்து எங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். இந்த அரசாங்கத்தை வலியுறுத்திட்டே இருப்போம். எங்கள் போதை சமுதாய மக்களுக்கு அடிப்படை உரிமை வேண்டுமென்றால் சட்டநாத கமிஷன் அமல்படுத்திய அரசாணையை அரசு அமல்படுத்தியாகணும். 2, எங்களுடைய போதை சமுதாயத்திற்கு நல வாரியம், கட்டுமான நல வாரியம் ஒதுக்கி தர வேண்டும். இருக்கும் வரை போராடுவோம். கல் ஒடுக்கும் ஒன்றியருக்கு உரிமையும் கல் ஒடுக்கும் நல வாரியம் அமைத்து தர வேண்டும். அரசு சார்ந்த கட்டுமான துறையோ அரசு சார்ந்த கல் உடைக்கும் ஒப்பந்ததாரர்களுக்கோ போயர் இன மக்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும். கட்டுமான துறையிலும் கல் உடைக்கும் ஒன்றியர்களுக்கு நல வாரியம் அமைத்து அதற்கு உண்டான அரசு எங்களுக்கு உதவ வேண்டும். அதற்குண்டான உரிமை எங்களுக்கு தர வேண்டும். கட்டுமான சார்ந்த தொழிலாளர்கள் எங்கள் சமுதாயத்தில் உள்ள அனைவரும் உள்ளதால் எங்களுக்கு சில 10% படித்த இளைஞர்கள் உள்ளனர். அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. வேலை வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதற்கு உண்டான பண வசதிகளோ எங்களுக்கு இல்லை. ஆகையால் இன்றைய காலகட்டத்தில் எங்கள் சமுதாயத்தில் உள்ள 30% இளைஞர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் நலவாரியத்திற்கும் பிளஸ் வந்து எங்களுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒதுக்கீடு உள்ள வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதற்கு எங்களுக்கு அரசாங்கம் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுத்து எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு அரசு பண்ணி தர வேண்டும். எங்களுக்கு அடிப்படையில் இந்த 2026 சட்டமன்ற தொகுதியில் எங்களுடைய சமுதாய மக்களுக்கு குறைந்தபட்சம் 5 MLA சீட்டுகள் எந்த அரசு தருகிறதோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிப்போம்.
சட்டமன்ற தேர்தலை தமிழகம் எதிர்கொள்ளப் போகிறது. உழைப்பாளி மக்கள் கட்சி எப்படி எதிர்கொள்வதற்கான திட்டங்களை வகுத்திருக்கிறது?
வந்து உழைப்பாளர் மக்கள் கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு எந்த அரசாங்கம் எந்த கட்சி சாதகமாக எங்கள் குறைகளை எங்கள் அடிப்படை உரிமைகளை பெற்றுத் தருவதோ, எங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை எந்த கட்சி தருகிறதோ அவர்களுடன் நாங்கள் இணைந்து செயல்பட தயாராக உள்ளோம். பட் எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய அடிப்படை உரிமை எந்த அரசு பெற்றுத் தரலையோ நாங்கள் தனித்து நின்று போராடுவோம். 234 தொகுதிகள் குறைந்தபட்சமாக 50 to 60 தொகுதிகள் நாங்கள் தனித்து நில்வோம். தனித்து நின்று ஓட்டுகளை பிரிப்போம். நாங்கள் வெற்றி பெறவில்லை என்றாலும் ஓட்டுகளை பிரித்து போயர் என மக்கள் ஓட்டுகள் பிரித்தார்கள். வெற்றியை நிர்ணயிக்கும் இடத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
தீர்மானித்திருக்கீங்க இந்த சட்டமன்ற தொகுதி?
கண்டிப்பா நாங்கள் தீர்மானித்திருக்கோம். அதுக்குள்ள ஆயத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களை கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசித்து கண்டிப்பாக நாங்க இதை வெளியிடுவோம். அப்போது எங்களுடைய கொள்கையை வெளியிடுவோம்.
போயரின மக்களினுடைய ஒற்றை குரலாக ஒழிக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் கட்சியினுடைய இந்த கோரிக்கைகளை திராவிட கட்சிகள் காதேற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தேடுவார்களானால் உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறோம் சார். உங்களுடைய இந்த கோரிக்கைகள் விரைவில் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கியதற்காக மிக்க நன்றிகள் சார்.
நன்றி சார், நன்றி சார்.